Hello friends, welcome to Maha's life style. இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். இது வந்து போன வாரம் புதன்கிழமை எடுத்த விளாகு. எங்கள் வீடியோவே எடுக்கிறதுக்கே முடியல. ஏன்னா ஸ்கூல் லீவ் விட்டதும் போதும், பாப்பாங்க நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரே விளாட்டு. ஸ்கூல் போயிட்டு வந்தால் அந்த படித்த டயர்டு காலையில் வெள்ளன எந்திரிக்கிறதுல வந்து தூக்கம் வந்துரும்னு நினைக்கிறேன். ஆனால் ஸ்கூல் லீவ் விட்டால் வந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்கவே மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி காலையில் ஒரு பதினோரு மணி வரைக்கும் எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க. இல்லாட்டி பன்னெண்டு மணி ஆயிடுது. காலை டிஃபனும் மதியானம் லஞ்சும் சேர்த்து ஒன்றா சாப்பிட்டுட்டு ஒரு நேரம் சாப்பாடு கட் ஆகுது. அவ்வளோ தூங்குறாங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி எங்கள்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி எங்களுக்கு வந்து பழனியிலேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் தூரத்தில் இருக்கிற குமரலிங்கம் பக்கத்தில் ஒரு குட்டி கிராமத்தில் எங்கள் அக்காவோட கோயில் இருக்குது. அவங்க குலதெய்வம் கோயில். அங்கே வந்து பெரும்பொங்கல் வச்சுருந்தாங்க கெடா வெட்டோட. அதனால எங்களுக்கு அழைப்பு இருந்தது. அதனால தான் அங்கே கிளம்பிட்டோம். ஒரே டிராஃபிக்கு. இந்த குமரலிங்கம் அப்படிங்கிற ஊரில் கோயில் திருவிழான்னு நினைக்கிறேன். பயங்கர டிராஃபிக்கு, நகரவே முடியல. நாங்கள் லேட்டாக தான் போவோம். எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட்டாக தான் போனோம். அங்கே போயிட்டு நல்லா சாப்பிட்டோம். வயிறார சாப்பிட்டாச்சு. பாப்பாங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க, சரி ஏதாவது வாங்க வாங்கன்னு. என்னென்ன நான்வெஜ் வேணுமோ எல்லாமே ஒரே இடத்துல வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். மேக்ஸிமம் வந்து எல்லா விசேஷங்களுக்கும் நானும் இவரும் தான் போவோம். ரொம்ப நெருங்கின சொந்தம் இந்த மாதிரி இருந்தால் தான் பாப்பாங்களை கூட்டிகிட்டு போவோம். இவங்களுமே வந்து எல்லா விசேஷத்துக்கும் வரேன்லாம் சொல்லி அடம் பிடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வீட்டில் இருக்கிறது தான் பிடிக்கும். இருந்தாலும் இங்கே அக்கா அவங்க அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா நாங்கள் கிளம்பி கொஞ்ச நேரத்துலேயே நல்ல மழை வர ஆரம்பிச்சிருச்சு. வர வழியெல்லாம் மழை. ஆனால் பழனியில் இப்படி தான் இருந்துச்சு. கரு கும்முன்னு இருந்துச்சு. ஹீட்டெல்லாம் அவ்வளோவா இல்லை. ஒரு மூணு மணி போல தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். கிளம்பி வர்ற வழியிலேயே tourist family படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ரிவ்யூ நல்லா இருந்துச்சு. அதனால் அந்த படத்துக்கு டிக்கெட் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணேன். டிக்கெட் இருக்கவுமே வந்து புக் பண்ணியாச்சு. சரி வீட்டுக்கு வந்துட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு அப்படியே படத்துக்கு போகலாமே அப்படின்ட்டு. படத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றதுக்காகவும் தான். tourist family படத்துக்கு போனது என்னமோ எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. என்னோட ஃபேவரட் ஃபிலிம் லிஸ்ட்டில் வந்து எனக்கு எப்படியும் இந்த ஃபிலிம் இருக்கும். ஏன்னா அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. இந்த படத்தை பார்த்த பின்னாடி நான் அவர்கிட்டே சொன்னேன், சசிகுமார் சாருக்கும் நம்ம சிம்ரன் மேம்க்கும் அவங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த படத்தில் நடித்த எல்லாருமே சூப்பராக நடிச்சிருந்தாங்க. ரியலாகவே வாழ்ந்தாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அப்படி நமக்கு கனெக்ட் ஆச்சு. நல்லா இருந்துச்சு படம். இந்த படத்தில் வந்து எது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் லவ்வை வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படின்றது தான் இதோட இதாக இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கதை சொன்னால் உங்களுக்கு வந்து படம் பார்க்குற இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதனால நாங்கள் ஒன் ஹவருக்கு முன்னாடியே போயிட்டோமா. அதனால் பாப்பா மொபைல் வச்சுட்டு அவள் பெசாட்டுக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் போய் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. முன்னாடியே வந்துடாதீங்க தயவு செஞ்சு எப்பயுமே படம் போடுறதுக்கு. ஏன்னா முன்னாடி நம்ம பிரேக்கில் வாங்குற ஸ்நாக்ஸ் எல்லாமே இப்போயும் வாங்க வேண்டி வரும். செலவு வந்து ரெண்டாயிரம். அதனால் டாடி அதை வாங்கி கொடுங்க, எனக்கு வேறு தலை வலிக்குதுன்னு சொல்லி டீ வாங்கி தர சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். எப்படியோ குழந்தைங்களுக்கு இந்த லீவில் ஒரு சூப்பரான படம் பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். ஏன்னா பெரியவ வந்து நைன்த்து ப நைன்த்து போயிட்டா, சின்னவ சிக்ஸ்த்து. நைன்த்தில் வந்து பாதிக்கு மேலே வந்து டென்த் போர்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இனி லீவ் போட முடியாது. எப்படியோ பாப்பாங்களுக்கு ஒரு நல்ல படத்தை கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டு வந்தாச்சுங்க. அதே மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து டிக்கெட் ப்ரைஸை விட டபுள் மடங்காக இருக்குது. வீட்டிலேருந்து எந்த ஃபுட்டுமே கொண்டு போகிறதுக்கு அலௌடு இல்லை. வீட்டில் இருக்கும்போதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு பசிக்கவே பசிக்காது. ஆனால் வெளியே போனால் தான் போகிற வழியிலேயே பசிக்குதுமான்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.